வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஃபீட்டு கலப்பை வந்து நம்ம கையிலேயே வந்து பார் பிடிக்கிற மாதிரி வந்து ஒன்று யூடியூப்பில் பார்த்தோம். பார்சல் வந்திருக்கு, டெலிவரியா. இதில் வந்து மேட்டூர் பார்சல் சர்வீஸில் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. பாருங்க, இது கையிலேயே இழுக்கிற மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு நல்ல சௌகரியமாக இருக்குது. நல்லா பெரிய பைப்பை செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து இது ஆஃப்டர் சிக்ஸ் மந்த் யூஸ்க்கு அப்புறம் வந்து இந்த வெல்டிங்லாம் போடுது இந்த கலப்பையில். இந்த போல்ட்டு போட்டுருக்குறாங்களே நட்டு அப்படியே அப்படியே கிராக் ஆகுது. இது வந்து நல்லா இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து நல்லா முள்ளெல்லாம் இருக்கிற இடத்துல வந்து நல்லா இது பண்ணலாம். அந்த கலப்பையெல்லாம் கீழே இறங்குறதுலாம் வந்து நல்லா மண் பொறுத்தளவு இருந்தால் தான் இறங்கும். மற்றபடி இது நல்லா யூஸ் பண்ணுறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே. Thank you friends.